வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இது நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற வீடு பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் நியூ வீடு தான். அதுவும் தனி வீடு தான் நீங்கள் பார்க்க போகிறது. ஒரு 2 BHK individual villa, அதுதான் நம்ம பார்க்க போகிறது. இதோட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுற்றிலும் கம்ப்ளீட்டான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் நம்ம கொடுத்துருக்கோம். வீடுகளை சுற்றியுமே ஃபுல்லாகவே வீடுகள் தான் நமக்கு. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு North facing வீடு. வீட்டோட உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எலிவேஷன் பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து ஒரு நீட் அண்ட் சிம்பிளான சூப்பரான எலிவேஷன் தான் நம்ம கொடுத்துருக்குது. அதில் ஃபுல்லாகவே டைல் ஒர்க்காக இருக்கட்டும், வீட்டுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம கொடுத்துருக்கா இருக்கட்டும், கேட்லேயும் எல்லாமே எம்எஸ் ஒர்க்கில் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரியான டிஃப்ரெண்ட் பெயிண்ட்ஸில் நம்ம கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்கோம் இது. அதுவும் அதே மாதிரியே வீட்டுக்குள்ளே வந்தீங்க ஃபுல்லாக அப்படின்னா நமக்கு பார்க்கிங் ஏரியாவும் நல்லா தாராளமான பார்க்கிங் ஸ்பேஸு. அதே மாதிரி ரெண்டு பில்லர்ஸ் வந்து நம்ம பெயிண்ட் கொடுக்காம அதுலேயும் ஃபுல்லாகவே டைல் ஒர்க் கொடுத்துருக்கோம். பார்க்கிங்கோட ஸ்பேஸே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து நல்ல தாராளமான கார் நிப்பாட்டலாம். ஒரு காம்பேக்டான கார் நிப்பாட்டுறதுக்கு கூடியதுக்கான பார்க்கிங் ஸ்பேஸ் தான் நம்ம கொடுத்துருக்குது. அதே மாதிரி நம்ம அவங்கள்ட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தா நம்ம காலத்துலேயும் ஃபுல்லாகவே டைல் ஒர்க்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காலத்துலையுமே ஒரு 7 ஃபீட் வரைக்குமே நம்ம டைல்ஸ் ஒர்க் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். அதனால பெயிண்டிங் காஸ்ட்லாம் நமக்கு ரொம்ப ஃப்யூச்சரில் வந்து எதுவுமே இருக்காது நமக்கு. அதே மாதிரி நமக்கு எலிவேஷன்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா எலிவேஷன் உள்ள போர்ட்டிகோ ஏரியாலே நம்ம ஸ்பாட்லைட்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். ஏன்னா நமக்கு ஈவினிங் டயத்தில் அந்த மாதிரினா நம்ம சேனலையை போட்டு தாராளமாக ஒரு ஊஞ்சல் தொங்குஞ்சல் போடுறோன்னா கூட அதுக்கு ஏற்ற மாதிரியான இது கொடுத்து பண்ணியிருக்கோம். இங்கே கீழே உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவல் வீடு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். போரும் தனியாக கொடுத்துருக்கோம், சம்பு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். போருக்கு உண்டான ப்ரொவிஷன் வந்து சம்புலேருந்து தண்ணி மேலே போகிறதுக்கான ப்ரொவிஷனை தனியாக கொடுத்துருக்கோம். கீழே போட்டிருக்கிறது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் தான் நம்ம போட்டிருக்கிறது. பார்க்கிங் டைல்ஸ்ன்னு சொல்லுவோம், அது எதுவுமே இருக்காது. அதே மாதிரி எலிவேஷன் போர்ட்டிகோ ஏரியாவில் எல்லாமே எலிவேஷன் டைல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எலிவேஷன் டைல்ஸில் நம்ம யூஸ் பண்ணுறதுனால என்ன ஒரு மேஜரான பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பெயிண்டிங் காஸ்ட் எப்போவுமே வராது பெருசாக, லைஃப் லாங் அப்படியே இருக்கும். அதே மாதிரி ஸ்டெப்ஸுக்கு நம்ம வந்து கம்ப்ளீட்டாக கிரானைட்டை கொடுத்துருக்கோம். இந்த டோரும் பாருங்கள், கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே டீ கூட்டில் கொடுத்த டோர் தான். ஒன் சைடு விண்டோவோட நம்ம கொடுத்துருக்கோம். வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா 1300ல் 900 ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறது நல்ல ஸ்பேஷியஸான லேண்ட் ஏரியா பில்டப்பில் தான் நம்ம பண்ணியிருக்குது. அதே மாதிரி ஹாலோட சைஸும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 16க்கு 12 அப்படிங்கிற மாதிரி சைஸில் கொடுத்துருக்கோம். அதுக்கேற்ற விண்டோ ப்ரொவிஷன் நல்லா வென்டிலேஷனுக்காக இருக்கட்டும் எல்லாமே நல்லா கொடுத்துருக்கோம். இந்த மேலே இருக்க அந்த 4 ஹோல்ஸ் எதுக்குன்னு மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் நமக்கு வந்து வென்டிலேஷன் காட்டி ஹோல்ஸ் தான் அந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணுவோம். அதாவது நமக்கு கீழே இருக்க யாருமே வெளில போகிற மாதிரி அந்த ஹோல்ஸ்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நெட்டு வச்சும் அதில் பேக் பண்ணியிருக்கோம். அதனால பார்த்தீங்கன்னா இன்செக்ட்ஸு வர எதுவுமே நமக்கு அந்த மாதிரி வராது. ஃபுல்லாகவே நெட்டு வச்சு பேக் பண்ணனால நமக்கு அந்த மாதிரி எந்த இதுவுமே கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு ஷோகேஸ் ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டான ஷோகேஸ் ஏரியா நம்ம இதுக்காண்டி தனியாகவே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வித் ஸ்லைடிங் டோரோட, கிளாஸில் ஸ்லைடிங் டோரோட கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்கோம். டிவி வந்து நம்ம அங்கிட்டு ப்ரொவைட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம். அடுத்து வந்து இது ஒரு 2 bedroom house தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடியே நம்ம கிச்சன் ஏரியா போயிடுவோம். கிச்சன் ஏரியா பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் தான் நம்ம பண்ணியிருக்கிறது. இதோட சைஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்கள், ஒரு 7 ஃபீட் வரைக்கும் கம்ப்ளீட்டான டைல்ஸ் கொடுத்து லாஃப்ட் ஏரியா ப்ரொவிஷனுக்கு எல்லாமே விண்டோ ஒர்க்லேருந்து கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்கோம். நம்ம இதுலேயுமே எல்லாமே நீட்டாக உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பண்ணியாச்சு. உங்களுக்கு அதே மாதிரி நார்மலாக நம்ம வெறும் விண்டோ ஒர்க்காக இல்லாமல் இங்கே நம்ம லாஃப்ட் ஏரியாலே பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் டிசைன் இல்லாமல் ஒரு குரூ எடுத்து அதுக்கு ஒரு பீடிங் கொடுத்து அது ஒரு டிசைனாக நம்ம ஃபுல்லாகவே பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டைல்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா 7 ஃபீட் வரைக்குமே கம்ப்ளீட்டாக கொடுத்தாச்சு. அதே மாதிரி உங்களுக்கு ஒர்க் டேபிளாக இருக்கட்டும், எஸ்எஸ்ல தான் நம்ம சிங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்கு. ஒர்க் டேபிளும் நமக்கு வந்து 1.5 ஃபீட் வரும் நமக்கு தாராளமாக. அதனால நமக்கு ஒர்க்கிங் ஸ்பேஸும் நமக்கு தாராளமாக அங்கே கிடைக்கும். டேப்பும் பார்த்தீங்கன்னா டபுள் டேப் கொடுத்துருக்கோம். நல்ல தண்ணிக்கு தனியாக, அந்த போர் வாட்டர் தனியாக, அந்த மாதிரி ரெண்டுத்துக்கான டேப் கொடுத்துருக்கோம் நம்ம. உங்களுக்கு அதே மாதிரி நம்ம கேஸ் ஸ்டவ் ப்ரொவிஷன் வந்துச்சுன்னா அதுக்கேற்ற நம்ம ஹோல்ஸும் கொடுத்தாச்சு. அதே மாதிரி இது எக்ஸாஸ்ட்டும் நம்ம கொடுத்தாச்சு. அதுக்கு உண்டான ப்ரொவிஷன். அப்புறம் லாஃப்ட் நம்ம தனியாக அவங்கள்ட்ட ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அதுவும் கொடுத்தாச்சு நமக்கு ஃபுல்லாகவே. இப்போ அடுத்து கிச்சன் ஏரியாலேருந்து நம்ம வெளில வரப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முக்கியமானது ரெண்டு பெட்ரூமே எங்கெங்கே இருக்குன்னு நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் பெட்ரூம் ஏரியா போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு நம்ம ஸ்பேஸே பாருங்கள். ரெண்டு பெட்ரூமுக்கும் இப்படி ஃப்ரண்ட் அண்ட் பேக் இந்த சைட்லையும் இந்த சைட்லையும் போகிற மாதிரி தான். இதுவே ஒரு ஆர்ச் டிசைனில் கொடுத்து நம்ம சூப்பராக பண்ணியிருக்கோம் இந்த இதில் ஃபுல்லாகவே. அதே மாதிரி உங்களுக்கு உள்ளே பாருங்க, ஒரு 7 ஃபீட் வரைக்கும் இந்த டைல்ஸ் ஒர்க், அதாவது ஒரு வாஷ் பேசனுக்கு மட்டும் அந்த மாதிரி ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டான டைல் ஒர்க் கொடுத்து அவ்வளோ நீட்டாக ஒரு அதுக்கு ஒரு ஸ்பாட்லைட்டு கொடுத்து அதே மாதிரி டோர்ஸ் எல்லாமே அதுக்கு தனித்தனியாக ப்ரொவிஷன்ஸ் வச்சு நீங்கள் இது ஒரு ஷோகேஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பார்க்குறதுக்கு அந்த மேலே உள்ள ஸ்டோர்ஸ் எல்லாமே நம்ம தாராளமாக அதில் வச்சுக்கலாம். பாருங்க, இது நம்ம உள்ள திங்ஸ் வைக்கிறதுக்கு இல்லை ஷோகேஸ் பீஸாக வைக்கிறது ஒன்று நமக்கு தேவைன்னா கூட இந்த விண்டோஸை, அதாவது இந்த வுட் ஒர்க்கில் இருக்க எடுத்துட்டு கூட கிளாஸில் நம்ம பொசிஷன் பண்ணி வச்சோம்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்கும் நமக்கு இது. அடுத்து நம்மளோட மாஸ்டர் பெட்ரூம் அது பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 11 by 10 அந்த மாதிரி சைஸில் இருக்கும். நீங்கள் நார்மலாக வுட் ஒர்க்ஸ் எல்லாமே நார்மலாக ஒரு பிளைன் டோர்ஸாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் செட்டப்பில் கொடுத்துருக்கோம். இங்கே நமக்கு கடப்பா ஸ்டோனில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதிலே இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து உங்களுக்கு பார்ட்டிஷன் பண்ணியிருக்கோம். அது இன்னும் நமக்கு சூப்பராக இருக்குது. அதேமாதிரி லாஃப்ட் ஏரியா நமக்கு தனியாக இருக்குது. லாஃப்ட் ஏரியா நமக்கு தனியாக கொடுத்தாச்சு. அடுத்து வந்து ஒரு சிங்கிள் லாஃப்ட் ஏரியாவை அப்படியே கொடுத்தாச்சு நமக்கு. அடுத்து இதோட நமக்கு பாத்ரூம், அட்டாச்சு பாத்ரூம் தான் நம்ம கொடுத்துருக்குது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஃபீட் வரைக்கும் டைல்ஸ் ஒர்க் கொடுத்து கிளாஸ் செட் வந்து வெஸ்டர்ன் கிளாஸ் செட்டில் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டைல்ஸ் எல்லாமே அதுக்கேற்ற மேட்சிங் டைல்ஸ் தான் நம்ம டோட்டலாகவே ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது இதில் ஃபுல்லாகவே. இதே மாதிரி டோரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிவிசி டோர் தான் நம்ம தனியாக கொடுத்துருக்குது. கெய்சர் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். அதனால ஹாட் வாட்டர் தனியாக, கோல்டு வாட்டர் தனியாக, அந்த இதுக்கு உண்டான சுவிச்சஸும் நமக்கு தனித்தனியாக இருக்குது. லாஃப்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம 7 ஃபீட்டில் கொடுத்தனால லோ ரூஃப் ஏரியா இருக்கனால அது டோட்டலாக நம்ம லாஃப்ட் ஏரியாவை ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணிக்கலாம் அதில்.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் இந்த வீட்டில் சின்ன சின்ன மைன்யூட்டான விஷயமா நம்ம பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து நம்ம வீட்டோட செகண்டரி, அடுத்து வந்து செகண்ட் பெட்ரூமு. இதுவுமே நம்ம கிட்டத்தட்ட மாஸ்டர் பெட்ரூம் அதுதான். இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா 11க்கு 12 அந்த மாதிரி சைஸில் தான் கொடுத்துருக்கோம். இதுலேயுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமு, அதே வெஸ்டர்ன் கிளாசட்லேருந்து எல்லாமே தனித்தனியாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பிவிசி டோர் ப்ரொவிஷன் தான் கொடுத்துருக்குது. அங்கே இருக்க மாதிரியே தான் உங்களுக்கு ரெண்டுமே கிட்டத்தட்ட நமக்கு சிமிலர் அண்ட் காமனாக தான் இருக்கும் ரெண்டுமே பார்க்குறதுக்கு. அடுத்து வந்து நான் அங்கே நீங்கள் எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் இங்கேயே நமக்கு வந்து கபோர்டு ஒர்க்லேயும் பார்ட்டிஷன்ஸ் கொடுத்து அதில் ஃபுல்லாக கடப்பாலை பண்ணி நம்ம வுட் ஒர்க் அதுக்கு தனியாக நம்ம டோர்ஸ் கொடுத்து லாஃப்ட் ஏரியாவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு 7 ஃபீட்டில் லாஃப்ட் ஏரியா கொடுத்து இங்கேயுமே பார்த்தீங்கன்னா அந்த வென்டிலேஷனுக்காண்டி அந்த 4 ஹோல்ஸ் வச்சு அந்த இது நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட பட்ஜெட்டுன்னு பார்த்தீங்கன்னா 35 லட்சம் மட்டும்தான். கரெக்டாக நமக்கு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி கொண்டா நகரம் அப்படிங்கிற இடத்துல சுத்தமல்லிங்கிற ஏரியாவில தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்க. இப்போ உள்ள ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. அடுத்து அதே மாதிரி உங்களுக்கு வீட்டை சுற்றி அந்த ஸ்டேர் கேஸ் ஏரியாவிலேருந்து எல்லாமே எங்கெங்கே எப்படி இருக்குங்கன்னு நான் அதே உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயில்டாக காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ஸ்டேர்ஸ் ஏரியா இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ்ல கொடுக்காம எஸ்எஸ்லேயே அதை ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஸ்டேர்ஸ் ஏரியாவுக்கு முன்னாடி நமக்கு கீழே அந்த இடத்த யூட்டிலைஸ் பண்ணுறதுக்காண்டி இங்கே ஒரு காமன் பாத்ரூம் நம்ம கம்ப்ளீட்டாக கொடுத்தாச்சு. ஏன்னா இப்போ இங்கேயே நம்ம வெளியில் போயிட்டு வரோம், ஏதாவது பெரிய காரியம் அந்த மாதிரிலாம் போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம இந்த பாத்ரூமை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்குள்ளே போகணுங்கிறதே இல்லை. இது ஒரு காமன் பாத்ரூம் இல்லை வெளி பாத்ரூமாக இருந்தாலும் இதுக்கும் தனித்தனியான டேப்ஸு, ஷவர் ப்ரொவிஷன்லேருந்து இந்தியன் கிளாஸரில் கொடுத்து எல்லாமே நீட்டாக கொடுத்துருக்கோம் இதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு. அதே மாதிரி டிபிக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக போடுற பேனல்ஸில் போடாமல் இதுலேயுமே வுட்டில் தான் நம்ம கொடுத்துருக்கிறது ஃபுல்லாக. இதே மாதிரி மேலே ஏறுறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு அங்கேயும் எஸ்எஸ்ல கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாகவே டைல்ஸில் தான் நம்ம கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்குது. இது எல்லாமே ஆன்டிஸ்கிட் டைல்ஸுங்கிறனால நமக்கு மழை டைம்லேயோ தண்ணி வழிஞ்சாலும் நமக்கு அந்த மாதிரி எப்போவுமே வழுக்காது. இப்போ நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு மழை பெஞ்சிட்டு இருந்த டைம் தான். இப்போ நீங்கள் ஏறி போகிறத பார்த்தாலே தெரியும் நமக்கு அந்த மாதிரி வழுக்கிறதோ அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமுமே நமக்கு வராது. இப்போ நான் உங்களுக்கு இந்த ஏரியாவை சுற்றி பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரியான ஒரு ஹை ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் நம்ம வீடு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, மேலே ஃபுல்லாக போட்டிருக்கிறது எல்லாமே கூல் ரூஃப் டைல்ஸ் தான் போட்டிருக்குது. அதனால வெயில் டயத்துலேயும் எல்லா டைமும் நம்ம எப்போ மேலே போனீங்கனாலும் உங்களுக்கு கால் சுடுறதோ இல்லை உள்ள ஹீட் அப்சர்வ் பண்ணி இது பண்ணுறதோ அந்த மாதிரி எந்த எமிஷனுமே நமக்கு வராது ப்ராப்ளமு. உங்கள்கிட்ட நான் ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன், நம்ம வீடியோ எடுக்கப்ப கிட்டத்தட்ட கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரியான ஏரியாவில் தான் நம்ம இன்னும் பேசிகிட்டு இருக்கோன்ட்டு. பாருங்க எவ்வளோ ரெசிடென்ஷியல் இருக்காங்க அப்படின்ட்டு. இந்த வீடை நீங்கள் இப்போ நீங்கள் இந்த வீடை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். இந்த வீடை பார்க்கணும், விசிட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எது நினச்சாலும் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லை, நம்ம திருநெல்வேலின்னு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தை எல்லா இடத்துலையுமே பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் இடத்துல வீடு கட்டணுமா, இல்லை எங்கள்கிட்ட வீடு நீங்கள் வாங்கணும்னாலும் சரி, உங்கள்கிட்ட லேண்டு இருக்குது அதில் வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணுன்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு லேண்டு வாங்கணுன்னாலும் சரி, உங்களோட லேண்டை விற்கிறதா இருக்கட்டும், இல்லை ரெண்ட்டுக்கு வேணும், இல்லை லீஸுக்கு வேணும் அப்படின்னு உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் சிவில் ஓரியன்டான எந்த ஒரு இது இருந்தாலும் நமக்கு ஒன் ஸ்டாப் சொல்யூஷனாக நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தை இருக்குது. அதனால உங்களுக்கு எது வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம ஆல் ஓவர் சோஷியல் மீடியாஸ் எல்லாத்துலேயுமே இருக்கோம். உங்களுக்கு நீங்கள் அதுலேயும் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட ஸ்கொயர் ஃபீட் 1849 ரூபா ரேட்டோட கொடுக்குறோங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. இந்த சைட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்கள் பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.